வரான் பாருங்க, வரான் பாருங்க, வரான். ரெண்டு பேர் இருக்காங்க, மூணு பேர் இருக்காங்க, நாலு பேர்
அருமை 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 அருமை.
அவசரம் இல்லை, மாட்டிக்கிட்டாரு தலைவர்.
Super super super. அருமை.
ரெண்டு
மூணு நிறைய இருக்குடியா.
பார்த்தீங்கன்னா தெரியுது நண்பா, உள்ள ஒரு மீன் அடிச்சுட்டு இருக்கு பாருங்க. டும் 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 டும். Hi guys, welcome to Bhavani Fishing. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபிஷிங் வந்திருக்கோம் ரொம்ப நாளைக்கு அப்புறம். வீச்சு வலை பண்ணியிருப்போம், பார்த்துருப்பீங்க. அந்த வீச்சு வலை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அந்த வலையை கொண்டு வந்துட்டு இன்றைக்கி ஃபிஷிங் வந்திருக்கோம். ரெண்டு எப்படி வலை விரியுது அப்படிங்கிறது பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வலை எடுக்கிறோம் பாருங்கள். ஜஸ்ட் கொஞ்சமாக எடுத்து ஷோல்டரில் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஸ்டைலில் போடுவாங்க, நம்ம ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கும். ஓகே, அடிக்கிறோம் பாருங்கள். இறங்கிடுச்சு, கரெக்டாக தூக்கிடுச்சு. அவ்வளோ அதுலேயே முடிச்சிடலாம். இந்த மூணாவது ஹைட் மேட்ச் பண்ணிக்கணும். ஹைட் தெரியுதுங்களா? இடுப்பு மட்டும் வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அடிக்கிறதுக்கு. வலை ஈயம் மணிலாம் கரெக்டாக அடிச்சிங்கன்னா போட்டிங்கன்னா மட்டும்தான் இந்த அளவுக்கு வலை எடுக்கிறப்போ ஒவ்வொரு டைம் டென்ஷன் எல்லாம் ஃப்ரீயாக வரும். அடிக்க தெரியாமல் அடிச்சிங்கன்னா அதெல்லாம் மாட்டிக்கும். வலை விசிறும் போது நமக்கு இஷ்யூ ஆகும். ஓகே, எடுத்துக்கோங்க. அடிக்கிற பாருங்க இந்த வலை தெரியுதுங்களா? அந்த சூளக்கயிறு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு லெவலாக நமக்கு தெரியும். அந்த சூளக்கயிறுல தான் மேட்ரே இருக்குது. அப்படியே கைத்தை கரைக்கு அப்படியே ஸ்மூத்தாக நவுத்திட்டு வரணும், ஸ்பீட் பண்ணக்கூடாது. சரிங்களா? எந்த அளவுக்கு மெதுவாக கரைக்கு கொண்டு வரீங்களோ அதை பொறுத்து தான் மீன் ஸ்மூத்தாக எடுக்கணும். மீன் இருக்குது இல்லை அது ரெண்டாவது பட்சம். ஒவ்வொரு வாட்டிலையும் நம்ம தெளிவாக இப்படி எடுக்கணும்.
அருமை.
பார்த்தீங்கன்னா தெரியுது நண்பா? சுடு சுடு.
ம். அப்படியா?
இப்படிதான் நம்மளோட கோரல் நம்ம கோத்து வச்சுக்கலாம். பை எதுவும் கொண்டு வரல அப்படின்னா இது பெஸ்ட்டாக இருக்கும். அப்படி
The person you're calling is.
நம்ம தெரியுதா?
ஆ.
எல்லாமே உள்ளதாக இருக்கு. இங்கேயே அடிச்சா போதும், நீ போக தேவையில்லை. வா, தெரியுது இல்லை உனக்கு?
துள்ளுதே தானே சொல்கிற?
ஆ வா,
எல்லாம் மீன் தானே இல்லை வேறு ஏதாவதா?
மீன்
நம்பலாமா?
ரொம்ப பாம்பாக தானே இருக்கணும். கேட்குற பாம்பு கிடையாது.
தண்ணியிலேருந்து பாம்பு விஷம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க.
பாம்பு அதுவும் கிடையாது. பயப்பட்ட மீனுக்கே வர முடியாது ராஜா. பயமறியான் மீனவர்கள்.
<laughs> பாம்பு அடிப்பியா?
சொல்ல மாட்டேன் நான்லாம்.
அப்புறம்
இருளை போய் விட்டுருவோம்.
வலையில் மாட்டியிருக்கான். ஆ, வலையில்.
புரியல. ஆ, இந்த வலையில் மாட்டாதுடா. ரெண்டு விரலாயும் ஒரு விரலாயம் போடுறோம்னா மாட்டோம்.
ம்
மாட்டி எடுத்து விட்ருக்கேன். கடுப்பாக தான் இருக்கும், இருந்தாலும் அதை எடுத்துருவேன். ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணணும். மீன் இருக்கு இல்லை, அது ரெண்டாவது பட்சம்.
ம் ம் ம்.
ஒவ்வொரு ஹேண்ட்லிங்கும் நீங்கள் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸ்பீடப் பண்ணிங்கனாவே அது கரெக்டாக இருக்காது. இங்கே பார்த்தீங்களா, இப்போ நம்ம உள்கயிறு அது கட்டியிருக்கோம் பாருங்கள். இப்போ இழுக்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே லெவலில் நிற்கும், மணி ஒரே லெவலில் குத்தும். தெரியுதுங்களா? இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது நமக்கு அந்த Result ஹெவியாக இருக்கும். ஓகே, மீனை வந்து கையில் எடுக்கும்போது கரெக்டாக இப்படி விட்டு எடுத்தீங்கன்னா ஈஸியாக எடுக்கலாம்.
உள்ள பார்த்தீங்கன்னா தெரியுது நண்பா, உள்ள ஒரு மீன் அடிச்சுட்டு இருக்கு பாருங்க. டம் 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 டம். ஒரே ஜிலேபி தான் இருக்கா? ஒரே ஜிலேபி இருக்கு. பயங்கர அட்டுடா. ரெண்டு, மூணு, நாலு, இங்கே வாங்க,
மூணு நிறைய இருக்குடியா. அருமை அருமை. அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே.
அஞ்சு ஒரு
ம். உழுகாது உழுகாது, அப்படியே இரு.
வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், மீன் தலை தூக்கிட்டு இருக்கு. ஓகேவா? ட்ரை பண்ணி பார்க்கலாம் வாங்க. அது கிடைச்சா நம்ம லக்கு, கிடைக்கலனாலும் ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த இடத்துல உள்ள தூக்கிட்டு இருந்துச்சு, அடிச்சு பார்ப்போம்.
இது
எனக்கு தெரிஞ்சு வலை மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த ஏரியாவில் சட்டு இருந்துச்சு, என்னன்னு தெரியல, பார்க்கலாம். வலை செம்மையாக விழுந்திருக்கு. ஆனால் வேற மாதிரி பாய், வேற மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே வந்துட்டார் தலைவர் ஒருத்தர்.
அருமை அருமை அருமை.
உள்ள ஆள் இருக்குன்னு தானே அர்த்தம். வாடி வாடி செல்லக்குட்டி செல்லக்குட்டி, பொறுமையாக வாங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. மாட்டிட்டார் தலைவர்.
Super super super. அருமை.
3 பேர் இருக்காங்க நண்பர்களே.
3 பேர் இருக்கிறாங்களா?
3 பேரும் 4 பேரும் இருக்காங்க.
குட்டி பாய்ஸ்.
இந்த வலையில் மாட்டுற மினிமம் சைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் ஆயத்தில் மாட்டிருக்கு பாருங்க. இதோட குட்டியாக இருக்குது ஜிலேபி, இது ஆயத்தில் கரெக்டாக மாட்டிருக்கு. இந்த மாதிரி சைஸுக்கு கரெக்டாக இருக்கும் இந்த வலை. போதும் பெருசாக டார்கெட் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன ஃபிஷ்ஷுக்கு டார்கெட் பண்ணுறீங்களோ அந்த ஃபிஷ்ஷுக்கு வலை போடுங்க. ஒரு ஒரு லாயம் வலை வந்து நாங்கள் ஆறானுக்கு மட்டும்தான் போடுவோம். நீங்கள் அதை மல்டி பர்பஸ்க்குலாம் அதை யூஸ் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு அது மாலில் ஹெவியாக கிடைக்காது. திக்னஸ் வந்து மீடியமாக தான் கிடைக்கும். 2.8 3.2 மேக்ஸிமம்ங்கிற மாதிரி தான் இருக்கும். இதே பார்த்தீங்கன்னா ரெண்டு வரலாம் ஒரு 50க்கு மேலே நம்ம மால் எடுக்கிறோம் அப்படின்னா நீங்கள் என்ன திக்னஸில் கேட்டிங்க பாருங்கள், ஆயத்தில் மாட்டிருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? இந்த அளவுக்கு மாட்டிருக்கும். இதே நம்ம ரெண்டு வரலாயத்துக்கு மேலே போகிறோம் அப்படின்னா பிடிச்சிக்கலாம். நம்ம வந்து ஜிலேபி மீன் மட்டும் பிடிக்க போகிறது இல்லை, எல்லா சைஸ் லோவும் லோவு கட்டலாம் எல்லா மீனுக்குமே இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் தான் மீனை நிற்கிறத முடியும். நம்ம வந்து ஒரு மீடியம் சைஸ் குட்டியாக போடுறோம், ஒரு உருளாயெல்லாம் போடுறோம் அப்படின்னா ஒரு 5 கிலோ 4 கிலோ மீன்லாம் மாட்டுச்சுன்னா சாதாரணமாக உடச்சிட்டு போயிடும். ஏன்னா நரம்பு அந்த அளவுக்கு திக்னஸ் கிடையாது, அதனால் ஹோல்டு பண்ணி வைக்க முடியாது. ஓகேங்களா? அதனால் நீங்கள் என்ன ஃபிஷ்ஷு வந்து பிடிக்க போகிறீங்களோ அதுக்கு டார்கெட் பண்ணி வீச்சு வலை ரெடி பண்ணுங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஓகே,
ம்
கிடக்கு வாங்க பார்த்துக்கலாம். இது கலாடு
ம் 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 ம்
இரு இரு இரு. தெரியுதா நண்பா? அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஜாஸ்தி வரான் பாருங்க, வரான் பாருங்க, வரான். 2 பேர் இருக்காங்க, 3 பேர் இருக்காங்க, 4 பேர்.
அருமை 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 அருமை. ம்.